ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து மருந்தில்லா காய்கறிகளை வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் செடி. பூ வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் தான் பூத்துருக்கு. ஆனால் காய் மட்டும் வெள்ளையாக இருக்குது. நிறைய காய் காய்ச்சிருக்கு. நான் வீட்டு தேவைக்காக மட்டும் சொல்லி ஒரு மூணு செடி தான் நட்டு வச்சேன். இதுக்கு வந்து எதுவுமே எரு எதுவுமே போடலை. ஆனாலும் நிறைய காய் காய்க்குது. புழு வராமல் வருது. ஒன்று கூட புழுவே இருக்கிறதில்ல இதில். பாருங்கள் எங்கள் வீட்டு கத்திரிக்காய் செடி. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து மருந்து இல்லாத காய்கறிகளாக வாங்கி சாப்பிட பழகுங்க. எல்லாரும் வந்து ஆரோக்கியமாக இருங்க. எங்கள் வீட்டு கத்திரிக்காய் செடி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். விதைக்காக வந்து ஒரே ஒரு காய் வந்து விட்டுருக்கேன். மஞ்சள் கலரில் அழகாக பெருசாக வளர்ந்துருக்கு அது. அதையும் காட்டுறேன் பாருங்கள். நிறைய காய் காய்க்குது. அதனால் மறுபடியும் விதை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதைக்காக விட்டுருக்கேன். பெருசாக வந்திருக்கு நல்லா பாருங்கள். வாரத்துக்கு ரெண்டு கேஜி பக்கம் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி.